ஹாய், ஹலோ, வணக்கம். நாம இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஏக்கர். பதினாறு ஏக்கர் வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இதே மாதிரி தண்ணி. இங்கே பாருங்க, லீக்கேஜ் வாட்டர். இது ஆக்சுவலாக இது வந்து ஆற்றுக்கு போகிற தண்ணி, ஆற்றுக்கு போகிற லீக்கேஜ் வாட்டர். வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த லீக்கேஜ் வாட்டர் போயிட்டே இருக்கும். அதே மாதிரி இதுக்கு வாய்க்கால் தண்ணியும் இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ், இந்த வயலோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு எப்பவும் சொல்கிறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதே மாதிரி லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி அடுத்து வரக்கூடியது உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். அதே மாதிரி நம்மளோட இடம் ஏதாச்சும் விற்கணும் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் தேவையான நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க, இந்த பதினாறு ஏக்கர் டீட்டெயில் பார்த்துடலாம். இது வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக பதினாறு ஏக்கர். பதினாறு ஏக்கரும் வயல் தான். முன்னாடி நமக்கு ரோடு பேஸ்ன்னு வந்து பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு மேலே தான் தார் ரோடு பேஸ் வருமே தவிர ஆயிரத்தி ஐநூறு அடி கம்மி ஆகாது. ஆப்போசிட்ல பாருங்க உங்களுக்கு வில்லேஜ். அது எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுவேன் பாருங்க. இந்த சைடு தென்னை மரம், இந்த தென்னந்தோப்பு, இது இன்னொருத்தரோடது. இந்த பதினாறு ஏக்கர்ல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய்க்கால் தண்ணி வந்துருது. அதே மாதிரி இதுல இருந்து இந்த கார்னர் பாருங்க, இந்த பிளாக் சைடு ஒரு இது இருக்கு பாத்தீங்களா, அது வந்து இந்த லெஃப்ட் சைடு பார்டரு. இதுல இருந்து மறுபடியும் இன்னொரு, எனக்கு இந்த பதினாறு ஏக்கர் பத்தாது, பக்கத்துல ஒரு ஆறு வேணும். இங்க பாருங்க ஊரு, இதுதான் ஆப்போசிட்ல ஊரு, இதுக்கு நேர் ஆப்போசிட் பஸ் ஸ்டாப். அதனால நம்ம வந்து பஸ் ஏறி வந்து கூட இறங்கி நேரா அப்படியே நேரா ரோடு கிராஸ் பண்ணா நம்ம தோட்டத்துக்குள்ள வந்துடலாம். பக்கத்துல வீடுக இருக்கிறதுனால உங்களுக்கு சுத்தி நல்ல ஹில்ஸ் வியூ பாயிண்ட் இருக்கும். பக்கத்துல ஃபுல்லாவே வீடுக. ஸோ சேஃப் அண்ட் செக்யூர். நம்ம வாங்கி ஒரு ஃபென்ஸ் போட்டு கேட் வச்சோம்னா இந்த தரத்துல நேரா உள்ள வர்ற மாதிரி இருக்கும். லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் சேர்ந்து பதினாறு ஏக்கர். அதுல லெஃப்ட் சைடு வந்து பாத்தீங்கன்னா ஆறு வருது. ஸோ வந்து அந்த ஆறு வரும்போது பாருங்க, இதுல வயல்ல இப்படி வயல் வயலா தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுன்னு பாருங்க. இதே மாதிரி ஒவ்வொரு பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா தண்ணி வந்து நமக்கு பாஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த லீக்கேஜ் வாட்டர் அப்படியே போய் ஆறுக்கு சேருது. ஸோ அப்படி இருக்கும்போது பக்கத்துல நீங்க இன்னொரு நாலு ஏக்கர் சேர்ந்தும் வாங்கலாம். நாலு ஏக்கர் சேர்ந்து வாங்கினீங்கன்னா டோட்டல் இருபது ஏக்கர் வந்துடும். அப்ப இருபது ஏக்கர்ல உங்களுக்கு இந்த சைடு கால் வச்சா ஆறு, இந்த சைடு கால் வச்சா வயல். ஸோ வந்து நமக்கு இந்த வயல் வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ரெண்டு ப்ராப்பர்ட்டியா வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டு கையெழுத்து வரும். இந்த ஒரே ஒரு பதினாறு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி மட்டும் போதும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல ஒரே கையெழுத்தா வரும். இப்போ இந்த பின்னாட்டு இருக்கிற தோப்பு பாத்தீங்களா, அவங்க வந்து இப்ப ரீசெண்டா அவங்க வந்து ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி அவங்க இது போட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து தென்னங்க தென்னை மரமா தென்னந்தோப்பா கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்களும் வேணும்னா இது வந்து வயலா வாங்கி நம்ம வந்து வேணும்னா இது தென்னை மரமா நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இந்த சைடும் நமக்கு தார் ரோடு பேஸ் வருது, ரைட் சைடும் நமக்கு தார் ரோடு பேஸ் வருது, ஃப்ரண்ட்லயும் தார் ரோடு பேஸ் வருது. அதே மாதிரி நம்ம வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும் பாருங்க. இபி சர்வீஸ் பாத்தீங்களா, சொல்ல மறந்துட்டேன். இபி சர்வீஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு இபி சர்வீஸ் வருது. ஒரு அஞ்சு ஹெச்பி இபி சர்வீஸ், இன்னொரு ஏழரை ஹெச்பி இபி சர்வீஸ் வந்துருது. இது கிணறே தேவையில்லை, இருந்தாலும் இவங்க ஒரு போர் வந்து சாங்கியத்துக்கு வாஸ்து முளைக்கு நமக்கு வேணும் அப்படின்னு போட்டு வச்சிருக்காங்க. பாருங்க, சுத்திலும் ஹில்ஸ் வியூ. அப்படி இருக்கும்போது நாளைக்கு நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறோம், இல்லை நமக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் நல்லா நீட்டாக கட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான் நல்ல வியூவோட பாருங்க எப்படின்னு இப்போதான் மழை தூர ஆரம்பிக்குது. நல்ல வியூவோட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபார்ம் ஹவுஸ் கட்டிக்கலாம். இதுக்கு நேர் பின்னாடி இன்னொரு இருபது ஏக்கர் வந்து இன்னொருத்தரோடது. அதோட கேட்டு நீங்கள் முதல்லயே பார்த்துருப்பீங்க. நம்ம வண்டி அங்கே தான் நிற்கும் பாருங்க. ஸோ கேட் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது வந்து இருபது ஏக்கர் இன்னொருத்தரோடது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சிலருக்கு அனிமல்ஸ் ப்ராப்ளம் வருமானு கேட்குறவங்களும் இருப்பீங்க. அனிமல்ஸ் ப்ராப்ளம் வராது. ஏன்னா அனிமல்ஸ் ப்ராப்ளம் வர்ற மாதிரி இருந்தால் தென்னை மரம் வைக்க முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வயலுங்கும் போது இது பண்ண முடியாது. பக்கத்துலேயே வீடு இருக்கிறதுனால வீடுகளும் யாரும் கட்ட மாட்டாங்க அனிமல்ஸ் ப்ராப்ளம் இருந்தால். அதனால அனிமல்ஸ் ப்ராப்ளம் வராது. ரேட் வைஸ் லோ பட்ஜெட்னு சொன்னோம் பார்த்தீங்களா. ரேட் வைஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ரூபா கேட்குறாங்க. இமீடியட் செட்டில்மெண்ட்டாக இருந்தால் இமீடியட் செட்டில்மெண்ட்டாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் இருக்கிறாங்க. பாருங்க, இந்த தென்னந்தோப்பு. அதே மாதிரி இந்த ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை போட்டிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு வேற ஏதாச்சும் இந்த இடத்த பற்றியோ டாக்குமெண்ட் பற்றியோ உங்களுக்கு வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இது பிடிச்சவங்க கால் பண்ணுங்க. Thank you.